வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. 2026 புத்தாண்டு ராசி பலன்கள். நீங்கள் எந்த ராசி, எந்த நட்சத்திரம், எந்த வயசில் இருக்கிறீங்க, அந்த வயசுக்கு என்ன தசை நடக்குது, அதாவது 16 வயசுலேருந்து 95 வயசு வரைக்கும் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதோ அந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய கிரகத்துக்கு இந்த 2026 கோச்சார கிரகங்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், 12 ராசிகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வயதினருக்கும் தனித்தனி தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ரிஷபராசி குரு மகா தசை. இந்த குரு மகா தசையில் இந்த 2026 எப்படி இருக்கும்? ஏன்னா குரு தசை நடக்கக்கூடியவர்களுக்கு ரிஷபராசியில் ரிஷபராசிக்கு குரு தசை அப்படிங்கிறது நன்மை செய்யுமா? இந்த குரு அப்படிங்கிறது என்ன பாவத்துக்கு வரார்? இந்த ராசிக்கு 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த கிரகம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரனோட வீட்டுக்கு, அதாவது குரு சுக்கிரனோட வீட்டுக்கு நன்மை செய்யாது, சுக்கிரன் குருவுடைய வீட்டுக்கு நன்மை செய்யாது. நன்மை செய்யாத கிரகம். ஏன்னா கோச்சார அடிப்படையில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்கும். 2026 ஒரு நல்ல வாழ்க்கை அமையுமா, இல்லை ஒரு வேலை வாய்ப்பு, தொழில் எப்படி இருக்கும், எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகுமானாக்கா அது தசை சப்போர்ட் பண்ணும். கோச்சார ரீதியாக உங்களுக்கு 11ஆம் இடத்துல சனி இருக்கிறார். 11ல் சனி, 2ஆம் இடத்துல குரு, 3ஆம் இடத்துல பயிற்சி ஆயிடுவார் இந்த வருஷத்தில், அதாவது ஜூன் மாதம். இது மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த குரு தசை என்ன பண்ணும்? கோச்சார ரீதியாக வரக்கூடிய குரு உச்சமாக வரார், தசை நடத்தக்கூடிய கிரகம். இது என்ன பிரதிபலிப்பை கொடுக்கும், என்ன மாற்றங்களை கொடுக்கும்? ரிஷபராசியில் 3 நட்சத்திரங்கள், கார்த்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீரிட நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்களுக்கு எந்த வயதில் இந்த குரு தசை அப்படிங்கிறது வரும்? கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு 38 வயசுலேருந்து 54 வயசு வரைக்கும் இந்த குரு தசை அப்படிங்கிறது வரும். அதாவது முன்ன பின்ன வரலாம், ஒரு வருஷம் முன்ன பின்ன வரலாம். அதுக்குள்ள 38லேருந்து 54க்குள்ள முன்ன பின்ன வரும், அது வரைக்கும் தான் வரும். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு 30 வயசுலேருந்து 46 வயசு வரைக்கும். இதில் ஒரு 4 வருஷம் முன்னாடியும் வரலாம், முடியலாம், இல்லை 4 வருஷம் தள்ளியும் போகலாம். உங்கள் சுய ஜாதக தசாபுத்தி இருப்பை பொறுத்து 3 வருஷம் கூட முன்ன பின்ன வரலாம். ரிஷபராசியில் மிருகசீரிட நட்சத்திரம். இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு 24 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் இந்த குருதசை அப்படிங்கிறது வரும். எப்படி பார்த்தாலும் அந்த 24 வயசுக்கு மேலே தான் வருது, 20 வயசுக்கு மேலே தான் அந்த குருதசை அப்படிங்கிறது வருது. நிறைய எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். வாழ்க்கை, அதாவது ஆரம்பிக்கக்கூடிய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னாக்கா அந்த 24 வயசில் தான் உங்களுக்கு டர்னிங் பாயிண்ட். நீங்கள் படித்த படிப்புக்கு வேலை, தொழில், ஏதோ ஒன்று, திருமண வாழ்க்கை எல்லாத்தையும் அடியெடுத்து வைக்கக்கூடிய எதிர்பார்ப்புகளோட அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு வயது.
அந்த வயசுலேருந்து இப்போ 54 வயசு வரைக்கும் நான் கணக்கில் எடுத்திருக்கிறேன். ரிஷபராசிக்கு இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். இப்போ வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும்? குரு வந்து 2ஆம் இடத்துல இருக்கிறார், 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆவார். அந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா சொந்த நட்சத்திரத்துலேருந்து அடுத்து அவர் சொந்த நட்சத்திரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பூச நட்சத்திரம், இப்படி தான் ட்ராவல் பண்ணுறார் குரு. இது வந்து கோச்சார ரீதியாக உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த ராசிக்கு நன்மை செய்யாத கிரகம் குரு பகவான். 8ஆம் அதிபதி அஷ்டமாதிபதி, அஷ்டமாதிபதி தசை கொஞ்சமாவது கஷ்டப்படுத்தும் அப்படின்னா சொல்ல முடியாது, அதிகமாகவும் கஷ்டப்படுத்தும். இந்த ராசிக்கு நன்மையே செய்யாது. ஆனால் ஒரு சில பேர் நல்லாவும் இருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம்னாக்கா சுபத்துவமாக இருக்கும், மறைமுக சுப தொடர்பு. அதாவது ஒரு இடத்துல மறைஞ்சி, அதாவது அவயோக கிரகம் 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் இருந்து தசை நடத்தும் போது சிறப்பு. 3 6னாக்கா 11 இருக்கக்கூடாது, அவரோட வீட்டில் அவர் இருக்கக்கூடாது, பலமாக இருக்கக்கூடாது. 8ஆம் இடத்துல இருக்கலாம். இதுதான் மாற்று கருத்துன்றது. 8ல் இருந்து தசை பண்ணிச்சுன்னா அந்த 16 வருடங்களும் சிறப்பாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நான் வந்து கேரண்டி தருவேன். ஏன்னா 8ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல ஆட்சி பெற்று ஆனால் வக்கரமாகக்கூடாது, அது மாதிரி இருக்கணும். 8ஆம் இடத்துல 8ஆம் அதிபதி ஆட்சி பெற்று தசை நடத்தினால் சிறப்பு. ஆனால் ஏழரை சனி வரும்போது பண்ணாது. ஏழரை சனி இன்னும் ஒரு 1.5 வருஷத்துக்கு பிறகுதான் ஆரம்பிக்கும் உங்களுக்கு, 2027 திருக்கணித முறைப்படி. அந்த ஏழரை சனி வரத்துக்கு முன்னாடி அந்த குரு தசைங்கிறது உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து கஷ்டத்தை கொடுத்துட்டு வருது அப்படின்னாக்கா இது அஷ்டமாதிபதி தசை. தொழில் செய்கிறவங்களுக்கு நான் சொல்கிறதுக்கு நிறைய இருக்குது. எம்ப்ளாய்க்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒரு இடத்துல போயிட்டு வேலைக்கு சேர்ந்துருவீங்க, அங்கே முதலாளிக்கு தான் அங்கே டைம் பார்க்கணும், உங்களுக்கு பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய கிரகம் எப்படியோ பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், அதாவது அந்த கட்டத்தில் ஒரு நல்ல கிரகம் இல்லை சுப பார்வை சுபகிரக சேர்க்கை அது மாதிரி இருந்துச்சுனாக்கா வேலையை கொடுத்துரும். அதாவது என்னென்னா ராசிக்கு 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த ராசிக்குன்னா சூரியன் ஆட்சி இல்லைனா உச்சமாக வந்துட்டால் உங்களுக்கு சிறப்பு. இல்லைனாக்கா வேற ஏதோ ஒரு கிரகத்தோடு சேர்ந்து சுபத்துவமாக இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், அது மாதிரி இல்லை யோகாதிபதியோட சூரியன் சேர்ந்துருக்காருன்னா ஓகே, உங்களுக்கு வேலை பாதிப்பு வராது. இப்போ வேலையில் வந்து இப்போ கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணுறீங்கனாக்கா கிடைக்கலாம். எக்ஸாம் எல்லாம் அட்டன் பண்ணிங்கனாக்கா அதில் ஒரு பாசிட்டிவான பதில் வரலாம். நீங்கள் எதுக்கு எந்த தனியார் துறைக்கும் சரி, நீங்கள் எந்த ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, எந்த ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்ட்டு ட்ரை பண்ணாலும் சரி, வெளிநாட்டுக்கு போகணும்னு ட்ரை பண்ணால் கூட சரி, அது பாசிட்டிவாக கன்ஃபார்மாக கொடுத்துரும். இன்னொன்று லக்னம், உங்கள் லக்னத்துக்கு யோகராக இந்த குரு பகவான் வந்தால் சிறப்பு. இன்னும் அந்த லக்னத்துக்கும் அவயோகராக வந்தவங்களுக்கு தான் நிறைய கஷ்டத்தை கொடுத்துட்டே வருது. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராசிக்கு குரு தசை வந்துச்சு, எனக்கு எதுவுமே பண்ணலை, ஏன் குரு தசைனாக்கா, ஏன்னா புரிதல் இல்லாமல் இருக்கிறாங்க நிறைய பேர். ஏன்னா குரு தசைனாக்கா ஒரு பாசிட்டிவாக நினச்சிப்பாங்க, குரு நல்லவர் அப்படின்னு. இந்த ராசிக்கு நல்லவர் கிடையாது. அவர் வந்து ரொம்ப மோசமான ஒரு கிரகம். அதாவது மோசமானனாக்கா நீ தப்பு செஞ்சினாக்கா உடனே உனக்கு தண்டனை, நல்லது செஞ்சாலும் நான் வந்து அளந்து தான் கொடுப்பேன். நீ என்ன பண்ணாலும் சரி, அதாவது உனக்கு நீ எதிரியோட பையன் அப்படின்னு வச்சுக்கலாமே, எங்கேயாவது கெடுக்குன்னு தான் பார்ப்பேன். ஆனால் நீங்கள் கெடுக்காமல் நீங்கள் பார்த்துக்கணும். நீங்கள் நேர்மையான வழியில் போகணும், நேர்மையான எண்ணங்கள் வேணும். உங்களுக்கு புத்திமதி சொல்கிறதுக்கு எனக்கு வயசு கிடையாது, இருந்தாலும் சொல்கிறேன் நான் பாசிட்டிவாக அப்படின்னாக்கா அந்த பாசிட்டிவ் திங்கிங் அது எல்லாமே கொண்டு வரணும். நல்ல ஒரு வழி, நல்ல ஒரு பாதை, நல்ல ஒரு சேர்க்கை, பழக்க வழக்கங்கள், இது எல்லாமே இந்த வயசில், அதாவது 24 வயசுலேருந்து 54 வயசு வரைக்கும் குருதசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு டோட்டலாகவே உங்களுக்கு எப்படி எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்றது தான். ஏன்னா தப்பு பண்ணீங்கன்னாக்கா மாட்டிப்பீங்க, உடனே மாட்டிப்பீங்க, நேரடியாக அவரோட பார்வையில் இருக்கிற மாதிரி. தப்பு பண்ணல, அப்போ தப்பு பண்ணி நிறைய பேருக்கு பிரச்சனைகள் வந்திருக்கு, தப்பு பண்ணாமல் நிறைய பேருக்கு பிரச்சனைகளும் அனுபவிக்கிறாங்க குரு தசையில். அது மாதிரி இருக்குது. இது அஷ்டமாதிபதி, அஷ்டமாதிபதினா உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. இப்போ 8ல இருந்து தசை பண்ணதுன்னா அவங்க யார் யார் விஷயத்திலும் தலையிட மாட்டாங்க. அவங்களுக்கே வேலை உண்டு. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு அவங்களுக்கு டைம் இருக்காது. ஆனால் ஏழரை சனி வரும்போது தான் வீடியோ பார்ப்பாங்க, ஏதோ நடக்குது, ஏதோ பிரச்சனை வந்துச்சு, என்னவாச்சு தெரியல, நல்லா போயிட்டு இருந்தது, இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு. இன்னொன்று மறைமுக சுப தொடர்புனா 3 6 10 11 சொன்ன இல்லையா, அந்த இடத்துல இந்த தசை பண்ணவங்களுக்கும் பிரச்சனைகள் வந்து இருக்காது, அதிகபட்சமாக இருக்காது. முதல் 10 வருஷம் நல்ல பலன்களை கொடுத்துரும். ஏன்னா ராசிக்கு வந்து குரு தசை, குரு புத்தி, சனி புத்தி, இது எல்லாமே இந்த ராசிக்கு நன்மை செய்யக்கூடிய புத்திகளாக வந்துடும். அப்போ அந்த முதல் 10 வருஷம் கேரண்டியாக சொல்லலாம். எது எப்படியோ கஷ்டம் இருக்காது. அந்த 10 வருஷத்தில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது. வேலை வாய்ப்பு ரீதியாக இப்போ வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை ட்ரை பண்ணீங்கன்னாக்கா, ஏன்னா குரு வந்து கடகராசிக்கு போகிறார், உச்சமாவார், அதுக்கு ட்ரை பண்ணலாம். தாராளமாக நீங்கள் வெளியே போகலாம், வேலைக்கு பார்க்கறதுக்கு போகலாம். எந்த வயசில் குரு தசையில் வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, வெளிநாடு தொழில் ரீதியாக இல்லை வேலை நிமித்தமாக அதிகமாக பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வெளியூர் போயிட்டு போயிட்டு வர மாதிரி இருக்கும். இங்கே இருக்கிற கம்பெனியில் வேலை பார்த்தா கூட சரி, பாஸ்போர்ட் கூட ஒரு சில பேர்கிட்ட இல்லை, எதுவுமே கிடையாது. நான் வெளிநாடு அப்படின்னா என்னென்னு தெரியாது. இங்கே வேலை பார்க்குறீங்க, அதிகமாக அலைச்சலை கொடுக்கும். தேவையில்லாமல் போயிட்டு வெளியே போயிட்டு வெளியே போயிட்டு தேவையில்லாமன்னு சொல்லக்கூடாது, வேலை நிமித்தமாக இல்லை கம்பெனி நிமித்தமாக ட்ராவலிங் எடுத்துப்பீங்க. அதாவது வேலை நிமித்தமாக, கம்பெனி நிமித்தமாக, வேலை அதாவது தொழில் சார்ந்து ஏதோ ஒன்று அடிக்கடி வந்து ட்ராவலிங் போகிற மாதிரி அது மாதிரி நிறைய கொடுக்கும். இது வந்து கடகராசிக்கு வரக்கூடிய உச்சத்துக்கு வரக்கூடிய குரு கொடுக்கக்கூடிய பலன். ஏன்னா சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார். இப்போ நீங்கள் ஜனவரியிலேருந்தே நீங்கள் அந்த பலன்களை எடுத்துக்கலாம். நீங்கள் எதுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ அது நல்லாயிருக்கும் வேலை ரீதியாக. ஒரு சிலருக்கு வந்து 2025 ஜூலை மாதத்துலேருந்து கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்துருக்கலாம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா, உங்கள் ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருப்பார். அந்த வக்கரமாகக்கூடிய காலத்தில் இப்போ வக்கரமாகும்போது ப்ராப்ளத்தை கொடுக்குறார் சனி. ஏன்னா சனி வந்து உங்கள் ராசியை பார்க்குறார் இல்லையா, பார்த்துட்டே இருக்கார் இல்லையா, என்ன தசை நடக்குதுலாம் பார்க்க மாட்டார். இப்போ அவருக்கு வேலையே கிடையாது. ஏழரை சனி வரும்போது தான் வேலை.
இப்போ ராசியில் சந்திரன் இருக்கிறார்னு வச்சுக்கலாம், மைண்டு டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பார் உங்களுக்கு. இன்னொன்று வந்து வேலை 4ஆம் அதிபதியை பார்த்தாலோ, 4ஆம் அதிபதிங்கிறவர் வந்து ராசியில் இருந்தாலோ, அதாவது சனி பார்க்கக்கூடிய இடத்துல இருந்தாலோ, இல்லை சனி இப்போ ட்ராவல் பண்ணக்கூடிய இடத்துல இருந்தாலோ, உங்கள் ராசிக்கு 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சூரியன். அதே மாதிரி லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி சனி பார்க்கக்கூடிய இடத்துல, இல்லைன்னா சனி இருக்கக்கூடிய இடத்துல, அது மாதிரியான இடங்கள்ல இருந்தாலோ, உங்கள் லக்னம் என்னவோ அது அந்த அதிபதி இருந்தாலோ இப்போ வேலையில் பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். அது ஸ்ட்ரகிள் சும்மா ஒரு ஆட்டம் காட்டியிருக்கும், இல்லை வேலை போகிற மாதிரி இருந்திருக்கும். எல்லாமே கன்ஃபார்ம் ஆகும், வேலை கன்ஃபார்ம் ஆகிடும். இப்போ வந்து ஜனவரி மாதத்துலேருந்தே உங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ தான் சனியுடைய 11ஆம் அதிபதியோட அந்த 11ஆம் இடத்துக்கு வந்த சனி பகவானுடைய முழுமையான பலன்களை கொடுக்க போகிறார் சனி. இது குரு தசையில் எம்ப்ளாய் தொழில் செய்யக்கூடிய நபர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத உங்களுக்கு வந்து பணம் வரக்கூடாது, பணம் சேரக்கூடாது, தொழில் பண்ணக்கூடாது. அதாவது நீங்கள் வந்து இதில் இப்படியே தான் இருக்கணும் அப்படின்றதுக்காகவே நீங்கள் தொழில் ஆரம்பிச்சிருப்பீங்க ஆரம்பத்தில். அதாவது எந்த வயதில் இருந்தாலும் சரி, 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் தொழில் செய்கிறீங்க அப்படின்னாக்கா, இப்போ தான் குரு தசை ஸ்டார்ட் ஆகுதுன்னாலும் சரி, இல்லை ஸ்டார்ட் ஆகி ஒரு 5 வருஷமாக போயிட்டுருக்கு, ஆனால் தொழிலில் வளர்ச்சி இல்லைங்க, வரவு போகிறதுக்கு செலவாக இருக்குது, கரெக்டாக இருக்குது, அப்படி தான் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் 100க்கு 80% பேருக்கு, அதாவது தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த தசையில். இன்னொன்று 8ஆம் இடத்துலேருந்து தசை பண்ணிச்சுன்னா நல்லதுன்னு சொன்ன இல்லையா, 8 குடையவன் 8ஆம் இடத்துல ஆட்சி பெற்று தசை நடத்துச்சுன்னா அவங்களுக்கு நல்ல தொழிலில் நல்ல கொடிகட்டி பறப்பாங்க, அந்த லெவலுக்கு போகும். ஆனால் ஏழரை சனி வரும்போது தான் நீங்கள் அதை பார்க்கணும். அதுக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன், இது 1.5 வருஷத்துக்கு உங்களுக்கு பிரச்சனை இல்லை, இப்போ நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னா பரவாயில்ல, நல்லபடியாக போகும். குரு தசை அப்படிங்கிறது கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் கவனத்தில் நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னா எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இப்போ வந்து இந்த 2026 நல்லா இருக்குமா அப்படின்னு உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுறது நல்லது. இருந்தாலும் நீங்கள் பார்த்து பண்ணுங்கள். அப்படி அதுக்கும் வசதி இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் பார்த்து தொழில் பண்ணுங்கள். சரி பரவாயில்ல அப்படியே போயிட்டுருக்கு அப்படின்னாக்கா, ஆனால் ஏழரை சனி உங்களுக்கு வந்து மாற்றி தான் கொடுக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டப்படுறீங்கனாக்கா ஏழரை சனி அப்படியே மாற்றி விடும். ஏன்னா குரு தசை இல்லையா, சனி பகவானுக்கு நட்பு கிரகம், அதாவது பாசிட்டிவ். இவர் அதாவது சொல்ற சனிங்கிறது பாவகிரகம், குருங்கிறது சுபகிரகம். எந்த கிரகம், ஏன்னா சனிக்கு வந்து கர்மக்காரகன், அவர் நீதிமான், அவர் என்ன இருக்கோ அதை தான் கொடுப்பார். அது வந்து பாசிட்டிவ், அதாவது ஒரு சுபகிரகம் தசை நடத்துதுன்னா அந்த சுப பலன்களை தான் கொடுப்பார். ஆனால் அது சுபத்துவமாக இருக்கணும் உங்கள் சுய ஜாதகத்தில். மறைமுக சுப தொடர்புனாக்கா அந்த 3, 6, 10, 11 இருந்தாலும் பிரச்சனை கொடுத்துரும். நேரடியாக கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்தாலும் அந்த சனிங்கிறது பிரச்சனை கொடுத்துரும், அப்படியே பூஸ்ட் பண்ணி விட்டுரும். உங்களுக்கு செகண்ட் ரவுண்டு சனியை கூட வரட்டும், அதாவது 30 வயசுக்கு மேலே பொங்கு சனி எனக்கு நல்லா கொடுக்கணுமே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் அப்படி கிடையாது. அது வந்து ஏழரை சனியில் சொல்கிறேன், இப்போ இல்லை, இந்த 1.5 வருஷத்துக்கு ஓகே. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இந்த 2026ங்கிறது ஓகே, ஓரளவுக்கு போகும்.
புதுசாக நீங்கள் தொழில் பண்ணணும் அப்படின்னு நினச்சி ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, புதுசாக ஒரு வேலைக்கு ஓகே நான் சொல்லிட்டேன், வேலைக்கு ட்ரை பண்ணுங்க, நல்லாயிருக்கும். நீங்கள் தொழில் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னாக்கா பக்கத்தில் யாராவது இருந்தால் உங்கள் சுய ஜாதகத்தை தயவு செஞ்சு செக் பண்ணிக்கங்க. இல்லைன்னா அப்படி ஒரு எண்ணெய் இல்லை, நல்லபடியாக போயிட்டுருக்கு, தாராளமாக அப்படியே விட்டுருங்க, நல்லபடியாக போகும். கொஞ்சம் நீங்கள் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும். நேரடியான உழைப்பு உங்களுக்கு தேவை. நேரடியாக தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் நீங்கள் முழுக்க முழுக்க நேரடியாக உழைக்கணும். அதை உழைக்கணும்னாக்கா ஒரு ஹோட்டல் வச்சுருக்கீங்க அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன். அந்த ஹோட்டல் வச்சுருக்கீங்கனாக்கா அந்த ஹோட்டலில் வந்து நீங்கள் இறங்கி சர்வர் வேலை பார்க்கணும், பெஞ்சு துடைக்கணும், அதுமாரி கிடையாது. அதுக்கு ஆள் போட்டிருப்பீங்க. அந்த வேலை நீங்கள் செய்யணும்னு சொல்லலை. நீங்கள் உழைக்கணும், நீங்கள் ஹோட்டல் முதலாளி, நீங்கள் உழைக்கணும் அப்படின்னாக்கா அது அர்த்தம் கிடையாது. உங்களோட கண்காணிப்பில் எல்லாமே இருக்கணும். சரியாக நடக்குதா, அந்த ஹோட்டலில் டேஸ்ட் எப்படி இருக்குது, நேற்று ஒரு டேஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க, இன்றைக்கி ஒரு டேஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. அதனால் வரக்கூடிய கிளைண்ட்டு, அதாவது சாப்பிட வராங்க இல்லையா, அவங்களாம் வந்து மாறிடுவாங்க, சரியில்லை அப்படின்ற மாதிரி. அதாவது எல்லா டைமும் டெய்லி அதை செக் பண்ணுவாங்களே, எடுத்துக்காட்டுக்காக அந்த ஹோட்டலை சொல்கிறேன் நான். அதே மாதிரி உங்கள் தொழில் என்ன மாதிரியான தொழில் இருந்தாலும் சரி, பெரிய கம்பெனி முதலாளி எவ்வளோ பெரிய தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன பொட்டி கடையாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயும் நீங்கள் கரெக்டாக நீங்கள் பார்த்துக்கணும். நீங்கள் தான் முன்னெடுத்து நீங்கள் தான் உழைக்கணும். நீங்கள் உழைக்கணும் அப்படின்னாக்கா உங்களுடைய நேரடி பார்வையில் எல்லாமே இருக்கணும். யாராவது ஒருத்தர் ஏமாற்றிட்டு போயிடுவாங்க டக்குன்னு. பணம் கொடுத்தா வராது, அது மாதிரி வாங்கினா கொடுக்க முடியாது. சின்ன கடனை வாங்கி முதலீடு பண்ணுங்கள், பெரிய கடன்கள் வேண்டாம். யாருக்குமே கேரண்டி கையெழுத்து போடாதீங்க. தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இது அஷ்டமாதிபதி தசை ஈஸியாக மாட்டி விட்டு போயினே இருக்கும். சனியுடைய பார்வை உங்கள் ராசியில் இருக்குது. மைண்டு கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். என்னவோ நடக்குது, ஏதோ நடக்குது, ஆனால் ஒன்றுமே இல்லை, நல்லா தான் இருக்கும்னு வச்சுக்கலாம். அது மாதிரி அப்போது இது மாதிரி தான் இருக்கும். இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க. திருமணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் குரு தசை நடக்குது, எனக்கு திருமணமே நடக்கலை அப்படின்னு சொல்லலாம். அதாவது 30 32 வயசு வரைக்கும் கூட திருமணம் ஆகாமல் இருக்கலாம். ஏன்னா அந்த தசையை 24 தான் ஆரம்பிக்குது. உங்கள் ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருந்தால் திருமணங்கிறது 27க்கு மேலே தான். குரு வக்கரமாக இல்லைன்னா 27க்குள்ளே கன்ஃபார்மாக திருமணம் நடக்கும், எந்த வயசுல இருந்தாலும் சரி. 27க்கு மேலே 30 31 வரைக்கும், அது வரைக்கும் நடக்கலை. இப்போ 36 வரைக்கும் குரு தசை இருக்குது, இப்போ 40 வரைக்கும் குரு தசை இருக்குது, அது மாதிரி கூட இருக்குது. அது வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் குரு பாதிச்சிருந்தால், 2 7 பாதிச்சிருந்தால், லக்னத்துக்கு 2 7 மறை ஸ்தானங்களில் இருந்தால் அந்த அதிபதி அப்போ திருமணத்தையே கொடுக்காது. அது மாதிரிலாம் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் இப்போத்துக்கு திருமணம் அப்படிங்கிறது 31 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு கன்ஃபார்ம் இந்த வருஷத்தில் திருமணம் அப்படிங்கிறது கூடி வந்துடும். இது குரு தசைக்கு பேசணும்னா நிறைய பேசலாம், இல்லைன்னு சொல்லலை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கதை இருக்குது, நிறைய கதைகள் இருக்குது, எத்தனையோ தரப்பு மக்கள் இருக்காங்க. அவங்களுக்கு சம்மந்தமாக பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. எல்லாத்தையும் நம்ம பேசணும்னாக்கா லென்த் ஆகிடும் வீடியோ. அதனால் இந்த குருதசையை பொறுத்த வரைக்கும் 2026 ரிஷபராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான ஏற்றங்களை கொடுக்கும். நன்றி.